சத்தியத்திற்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வலிமையான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் தெய்வத்திற்கு ஸ்தோத்திரங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக இந்த உடன்படிக்கையினுடைய மேன்மைகளை நாம் கவனிக்கப் போகின்றோம். கடந்த நாட்களில் சொல்லப்பட்டதான அருமையான சத்தியங்களை நீங்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டு வருவீர்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கின்றேன். அதனுடைய அடிப்படையில தொடர்ச்சியாக இப்பொழுது அடுத்த பகுதிகளுக்குள்ளாக நாம் செல்வோமாக. ஐஸ்வர்யத்தை அளித்த தெய்வம் ஆண்டவருடைய உடன்படிக்கை அவனுக்குள்ளாக கிரியை செய்தது என்பதை இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கும் இந்த ஆசீர்வாதம் கடந்து வந்ததாக யாத்திராகமம் 3வது அதிகாரம் 8வது வசனத்திலே அதை நாம் பார்க்க முடிகிறது. யாத்திராகமம் 3வது அதிகாரம் 8வது வசனம், அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் என்று அவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே என்னை கேட்டுக்கொண்டே இருக்கின்றதான அருமையான தேவனுடைய ஜனமே, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கர்த்தர் ஒரு மனிதனிடத்தில் தம்முடைய உடன்படிக்கையை ஏற்படுத்தினால் அந்த உடன்படிக்கையை நாம் மறந்தாலும் அவர் மறக்காதபடிக்கு சகலவற்றையும் செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எகிப்தில பிற்காலத்தில் அந்த சந்ததிகளை குறித்து சொல்லும் பொழுது அடிமையா இருந்தவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கின்றோம். அடிமைகள் தான், ஒன்றுமில்லாத சூழ்நிலை உருவானது தான். 400 வருடங்களாக மிக வேதனைப்பட்டு கொண்டு தான் இருந்தார்கள், தவறுதல் நடந்து விட்டபடினாலே. ஆனால் அந்த ஜனத்தையும் வெளியே கொண்டு வரும்பொழுது எப்படி அவர் கொண்டு வந்தார் என்று சொல்லி யாத்திராகம புஸ்தகத்துல 12வது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். யாத்திராகமம் 12 33, 34, 35. எகிப்தியர் நாங்கள் எல்லாரும் சாகுகிறோமே என்று சொல்லி தீவிரமாய் அந்த ஜனங்களை தேசத்திலிருந்து அனுப்பிவிட அவர்களை மிகவும் துரிதப்படுத்தினார்கள். 34வது வசனத்துல, பிசைந்த மா புளிக்கும் முன் ஜனங்கள் அதை பாத்திரத்துடனே தங்கள் வஸ்திரங்களில் கட்டி தங்கள் தோள்கள் மேல் எடுத்துக்கொண்டு போனார்கள். மோசே சொல்லி இருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தினிடத்தில் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதைத் தொடர்ந்து சங்கீதத்திலே நாம் பார்க்கலாம். 105வது அதிகாரத்துல 37, 38 வசனங்களிலே, அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. சரீரத்திற்குரியதான ஒரு செழிப்பு. ஓகே, எகிப்தியர் அவர்களுக்கு பயந்ததினால் அவர்கள் புறப்பட்ட பொழுது மகிழ்ந்தார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ தேவனுடைய தன்மைகள் எவ்வளவுக்கு அதிகமாக தங்களுடைய வாழ்க்கையில கிரியை நடப்பித்துக் கொண்டு வருகிறது என்பதை நன்றாக இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். இப்ப நீங்க கொஞ்சம் யோசிங்க, ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள்? சூழ்நிலைகள் அந்த ஆபிரகாமை தொடங்கி என்னென்னவோ நடந்துட்டு வந்துடுது, சரிங்களா? அடிமைதான சூழ்நிலையில அவர்கள் காணப்படுகிறார்கள். அந்த விதமான சூழ்நிலையிலிருந்து வெளியே வரும்பொழுது ஏன் இஸ்ரவேல் புத்திரர் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை நாம் எழுப்புவோம் என்று சொன்னால், யாத்திரை ஆகமம் 2வது அதிகாரம் 24வது வசனத்துல நாம் பார்க்கலாம். தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். இப்ப புரியுதுங்களா? இப்ப தெய்வம் மூதாதையர்களுக்கு என்ன வாக்கு தத்தத்தை ஏற்படுத்தினாரோ, என்ன உடன்படிக்கையை ஏற்படுத்தினாரோ, சொன்னாரோ, அது தொடர்ச்சியாக தொடருகின்றதான ஒரு சம்பவங்களாக அந்த செழிப்பு அவர்களுக்குள்ளாக வருகிறதை நாம் பார்க்கலாம். தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்ததினாலே அவர்கள் வெள்ளியோடும் பொன்னோடும் வந்தார்கள் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவருடைய உடன்படிக்கையில ஐஸ்வர்யம் உண்டு என்பதை உபாகமம் 8வது அதிகாரம் 17, 18 வசனங்களிலே நாம் பார்க்கலாம். என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் என்று மிக அழகாக தெளிவாக இந்த வார்த்தைகளை தெய்வம் நமக்கு சுட்டி காட்டுகிறதை பார்க்க முடிகிறது. அப்போ இந்த வசனத்தை நாம் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கின்றதான மூன்று கருத்துக்கள் என்ன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒன்று, உடன்படிக்கையில ஐஸ்வர்யம் உண்டு. இரண்டாவது, உடன்படிக்கை உறுதிப்பட ஐஸ்வர்யமும் அளிக்கப்பட வேண்டும் என்பது இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக, பிதாக்களுக்கு வாக்களிக்கப்பட்டது பிள்ளைகளுக்கும் உண்டு என்பதை இதன் மூலமாக நம்மாலே விளங்கிக் கொள்ள முடிகிறது. எனவே என்னை கேட்டுக்கொண்டு இருக்கின்றதான அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த உடன்படிக்கையை தம் பெயரில் ஆண்டவர் ஆணையிட்டு உள்ளார் என்பதை மறந்துவிடக்கூடாது. தெய்வம் தம்முடைய நாமத்தினாலே இந்த உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். அந்த நாமத்தினுடைய உடன்படிக்கை தம் பெயரிலே அவர் வெளிப்படுத்தியதினாலே, ஆணையிட்டதினாலே அந்த உடன்படிக்கையினுடைய மேன்மை மிகவும் பலன் வாய்ந்ததாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு மனிதன் செய்யும் பொழுது, ஒரு நாட்டுக்கு நாடு உடன்படிக்கை செய்யும் பொழுதே அந்த ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாடு ஓடி வந்து உதவி செய்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு மனிதனிடத்தில் தெய்வம் உடன்படிக்கை செய்திருக்கும் பொழுது மனிதனுக்கு ஒன்று என்று சொன்னால் தெய்வம் சும்மா இருப்பாரா? ஒரு காலத்திலையும் இருக்க மாட்டார். அவர் செய்கின்றதான அந்த ஆணை, அவர் செய்ததான அந்த ஆணையை அவர் நிறைவேற்றி முடிப்பார் என்று சொல்லிதான் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரத்துல 13, 14 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு. இப்போ தெய்வத்திற்கு மேல, மனிதருக்கு மேல அல்ல, தெய்வத்துக்கு மேல வேற எவனுமே கிடையாது என்பதே இந்த அருமையான வசனம் நமக்கு சுட்டி காட்டுது. யாருமே இல்லாத சூழ்நிலையில தெய்வமே தம்முடைய பெயரினாலே அங்கே இந்த காரியத்தை, இந்த உடன்படிக்கையை ஏற்படுத்தினார் என்று சொல்லி நம்ம பார்க்கின்றோம். 14 நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அல்லேலூயா.
ஆமென். ஆதியாகமம் 22 17, 18 வசனங்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னார். அங்கே சொன்ன அந்த வாக்கு தத்த வசனங்கள் எங்கே நடந்தது என்பதை நம்மாலே புரிந்து கொள்ள முடியும். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அப்போ தேவன் பழைய உடன்படிக்கையிலே ஏற்படுத்தி கொடுத்ததான அந்த மகத்துவமான காரியத்தை எபிரேய ஆக்கியோன் இங்க அருமையாக சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்க முடியும். எந்த சூழ்நிலையிலும் எல்லா விதமான காலங்களிலேயும் தெய்வம் ஒரு காரியத்தை உடன்படிக்கை செய்திருக்கிறார் என்று சொன்னார். அதை அவர் மறக்காமல் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்து முடிக்கின்ற தேவனாக இருக்கிறார் என்பதை ஒரு காலத்துல நீங்க மறந்துடக்கூடாது. உங்களுக்கும் அந்த வாக்குத்தத்தம், அந்த உடன்படிக்கை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நீங்க மறந்துவிடக்கூடாது. ஆவிக்குரியதான இஸ்ரவேலர்கள் மத்தியிலே இந்த சம்பவம் நடந்து கொண்டுதான் வரும். ஒருவரும் ஒரு காலத்திலும் அதை தடை செய்ய முடியாது. எனவே இந்த ப்ராஸ்பரிட்டி அப்படின்னு சொல்லுகின்றதான இந்த தன்மையை பழைய உடன்படிக்கையில தேவன் என்ன செய்தாரோ அதே புதிய உடன்படிக்கையில நமக்காக அவர் செய்து முடித்திருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாம் அனைவரும் ஆபிரகாமினுடைய சந்ததியார். உங்களுக்கும் இந்த ஆசீர்வாதம் உண்டு என்பதை மறந்து விடாமல் நீங்கள் கவனிக்க வேண்டும். கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல 3வது அதிகாரம் 7வது வசனத்திலையும் 9வது வசனத்திலையும் இந்த வார்த்தை நமக்கு சுட்டிக்காட்டப்பட்டு இருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். கலாத்தியர் 3வது அதிகாரம் 7, 9 வசனங்களிலே நாம் ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கின்றபடினாலே அந்த ஆசீர்வாதம் நமக்கும் சொந்தம் என்பதை இங்கே தெய்வம் சுட்டி காட்டுகின்றார். ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களா? அப்போ விசுவாச மார்க்கத்தார் என்று தெய்வம் சொல்லும்பொழுது இந்த தெய்வத்தினுடைய வாழ்க்கையில நாம் எவ்வளவாக விசுவாசித்து நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகின்றோமோ அதன் அடிப்படையில விசுவாசமுடையவராக ஆபிரகாம் இருந்தது போல அதே போல அந்த விசுவாசம் உடையவர்களாக நாம் காணப்படுவோம் என்று சொன்னார். அந்த விசுவாசம் அதுதான் ஆபிரகாமினுடைய சந்ததி, விசுவாச சந்ததி, விசுவாச மார்க்கத்தார்கள் என்று அங்கே சொல்லுகிறார்.
அந்த ஆபிரகாமினுடைய பிள்ளைகள் என்று அறிவீர்களா என்று அவர் சொல்லிவிட்டு 9வது வசனத்துல அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசம் உள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்போ ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதமும் அப்படின்னு நம்ம சொல்றோமே, அது சத்தியம் அல்லவா? தெய்வம் நமக்கு வாக்களித்த ஆசீர்வாதம் அல்லவா? ஆபிரகாமோடு கூட ஏற்படுத்தின உடன்படிக்கையை நமக்கும் புதிய ஏற்பாட்டிலே அவர் நிறைவேற்றுகின்ற தெய்வமாக இருக்கிறார் அல்லவா? அப்போ தெய்வம் ஒரு காரியத்தை உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் அது தவறுதல் என்று நாம் சொல்லக்கூடாதே. சத்தியத்தை சத்தியமாக விளங்கிக் கொள்வது நல்லது என்று சொல்லி உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். கலாத்தியர் 3வது அதிகாரம் 14வது வசனம், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. ஆமென். இப்போ தெளிவாக தெய்வம் நம்மோடு கூட பேசிக்கொண்டு வருகிறதை நம்மாலே புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல 29வது வசனத்தை பாருங்க. நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்கு தத்தத்தின் படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள் என்று முடிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இப்போ என்னை கேட்டுக்கொண்டு இருக்கின்றதான அருமையான தேவனுடைய ஜனமே, தெய்வம் எவ்வளவு அருமையாக இந்த நேர்த்தியான காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறார் என்பது இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்னும் ஒரு சில பகுதிகளை நாம் பார்த்து முடிக்கலாம். நியாயப்பிரமாணத்தின் சாபம் 3 வகைப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய மரணம், வியாதி, வறுமை. இது மூன்றுமே நியாயப்பிரமாணத்தினுடைய சாபமாக வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இதை நான் அதிகமாக வாசிக்க முடியாது, நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கிறது. அதனால ரெஃபரன்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் தந்துடுறேன், அதை நீங்க கோத்ரூ பண்றீங்களா? சரி, உபாகம புஸ்தகத்துல 28வது அதிகாரம் 15 முதல் 20 வசனங்கள் வரையாகவும், 23வது வசனத்திலிருந்து 25 வசனங்கள் வரையாகவும், 30வது வசனத்திலிருந்து 40வது வசனங்கள் வரையாகவும், 42, 44, 48, 61. மீண்டும் வாசிக்கட்டுமா? போதும்னு நினைக்கிறேன். சரி, நீங்க அதை வீட்டில் தயவு செய்து வாசித்து பாருங்க. இந்த நியாயப்பிரமாணத்தினுடைய சாபம், மரணம், வியாதி, வறுமை, இந்த வசனங்களில எப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது என்பதை உங்களாலே விளங்கிக் கொள்ள முடியும். கிறிஸ்து நமக்காய் சாபமானதினால் நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த சாபங்கள் நம்மை தொடராது.
சாபகரமான அந்த தன்மைகள் அநேக சொல்றாங்க, அநேக கிறிஸ்தவர்கள் பயப்படுகின்றதான காரியம் அது அப்படியே வந்துட்டே இருக்குதுங்க அப்படின்னு. இந்த மூதாதையர்களுடைய காரியங்கள் கூட உள்ள ஸ்கார் தழும்புகளாக இருக்குதுங்க அப்படின்னு. நீங்க கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக உங்களுடைய சிந்தையை அவருக்குள்ளாக நீங்க கொண்டு வந்துருங்க. அவருக்குள்ளாக வாழுகின்றதான அந்த வாழ்க்கையை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அப்படி நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் பாருங்க, கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல 3வது அதிகாரம் 13வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்று சொல்லியிருக்கின்றார். ஆமென். அப்போ அவர் தெய்வம் நமக்காக செய்ததான மிக அற்புதமான மகத்தான ஒரு காரியம் இந்த வசனத்திலே நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி, அப்ப எல்லாவற்றையும் அவர் மாற்றி அமைத்து விட்டார். நமக்காக அவர் சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி விட்டார் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த சாபங்கள் நம்முடைய வாழ்க்கையில தொடராது என்பதை நீங்கள் திரும்பவுமாக மனதில ஆழமாக பதித்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியமாக இருக்கிறது. நியாய பிரமாணத்தினுடைய அந்த ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, உபாகமம் 28வது அதிகாரம் முதல் வசனத்துல, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று அவர் சொல்லுகின்றார். ஆமென். அப்போ தெய்வம் நமக்கு கொடுத்ததான அந்த ஆசீர்வாதம், நியாயப்பிரமாணத்தினுடைய சாபம் எப்படி நம்மை தொடராதோ, இயேசு கிறிஸ்து அதை மாற்றி அமைத்து விட்டாரோ, அந்த மாற்றி அமைத்த பொழுது அந்த நியாயப்பிரமாணத்தினுடைய ஆசீர்வாதங்கள் நமக்குள்ளாக தொடரும்படிக்காக அவர் செய்ததை தான் இந்த உபாகமத்தில் அவர் என்ன அங்க சொன்னார் என்பதை உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்பினேன். பாருங்க, நீங்கள் இஸ்ரவேல் புத்திரர் என்பதை மறந்துடாதீங்க. ஆவிக்குரியதான இஸ்ரவேல் புத்திரர். அதனால நியாய பிரமாணத்தினுடைய அந்த தன்மைகள் எல்லாம் ஒழிஞ்சு போச்சு ஒழிஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்லின்னு கூடாது. தேவன் அதை நிறைவேற்றி முடித்தார். நிறைவேற்றினார் என்று சொன்னால் சாபம் நம்மை தொடருவதில்லை, ஆசீர்வாதம் நம்மை தொடர்கின்றதாக இருக்கும். சிலுவையில அதை நிவர்த்தி பண்ணி முடிச்சிட்டாரு. சிலுவையில அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. சகல சம்பூரணத்தினாலும் நிறைவடையத்தக்கதான ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அந்த நிறைவுகளுக்குள்ளாக நாம் வாழுகின்றதான பட்சத்துல, நம்முடைய வாழ்க்கை நிறைவடைகின்றதான நேரத்துல இயேசு கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகையில நாம் போய் சேருகின்றவர்களாக மாறுவோம் என்பதுதான் அந்த சத்தியம்.
அதை மறந்துடக்கூடாது. அந்த நாள் வரையிலும் தம்முடைய ஜனங்களுக்கு ஏற்படுத்த உடன்படிக்கையை அவர் மறக்காதபடிக்கு புதிய உடன்படிக்கையில நம்முடைய வாழ்க்கையில அதை ஏற்படுத்தி கொடுத்து நித்திய வாழ்க்கைக்குள்ளாக பிரவேசிக்கும்படிக்காக நித்திய உடன்படிக்கைக்குள்ளாக தேவன் நம்மை கொண்டு போய் நிறுத்துகின்றவராக இருப்பார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கலாத்தியர் 2வது அதிகாரம் 15வது வசனத்துல, புறஜாதியாரில் பிறந்த பாவிகளாயிராமல் சுபாவத்தின்படி யூதராய் இருக்கிற நாமும், நல்லா கவனிச்சுங்க, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே அன்றி நியாய பிரமாணத்தின் கிரியைகளினாலே மனுஷன் நீதிமான்கள் ஆக்கப்படுவதில்லை என்று அறிந்து நியாய பிரமாணத்தின் கிரியைகளினாலே அல்ல, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கும்படிக்கு கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசிகளானோம் என்று வேதம் அழகாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. என்னை கேட்டுக்கொண்டே இருக்கின்றதான அருமையான தேவனுடைய ஜனமே, பழைய புதிய உடன்படிக்கைகளுடைய அந்த செழிப்பு இந்த நாளிலேயும் நம்மை தொடருகின்றதாக இருக்கும் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில அந்த உடன்படிக்கை நிறைவேறுகின்றதாக இருக்கும் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் அருமையாக நேர்த்தியாக சகல காரியத்தையும் நமக்காக தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் செய்து முடித்திருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்கலாம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து சகல காரியத்திலையும் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.